சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை. வரணம் என்று அடைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரரை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகரசுதன் எங்கள் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனி தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசமைந்தனி. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, எம் தனையே போக்கிடுவான் பந்தளத்தின் பிள்ளை. அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை, அபயமென்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை. அவனியிலே அவனின்றி அணுவும் அசைவதில்லை. வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம். கூட்டு சரணம் போட்டு எரு மேலி பேட்டை துள்வோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். கோட்டை கவனம் அமரசாமி கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் நாடு ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் தேடும். பாரெல்லாம் பணிந்து நிற்கும் பரமனின் திருவீடும், பாரெல்லாம் பணிந்து நிற்கும் பரமனின் திருவீடும். நாராயணன் செல்வனையே நாவினிக்கப்பாடு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. இல்லாளி வீரனே வீரமணி கண்டனே சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசமைந்தனி. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
மலே மலே மலே, அத்தனை வேலை செய்து முடிக்கின்றமா?
எப்படி நான் என் நடிப்பு? ஆமாண்ணா.
இன்னொரு வேலை பாக்கி இருக்கை.
அப்புறம் வருவார், போயிட்டு வந்து
சொல்லுங்களேண்ணா.
இளவரச வந்தவுடனே இந்நாட்டை அத்தனை உயிரிழந்து நீ வாங்கிக் கொள்ள வேண்டும்.
பேசாம சாதிச்சு நாட்டை எழுதி வாங்குற, கவலைப்படாதண்ணா.
ஆகட்டும். போ.
ஏய் கிளம்பிட்டியா? என்னடி சோகமா இருக்கா?
என் கூட பேசாதீங்க.
ஏன்
என் மேல வர வர உங்களுக்கு பாசமே இல்லைங்க.
உன் மேல பாசலன்னு சொல்ல முடியுமா?
இல்ல ஒருவேளை உங்க பொண்டாட்டி மேல பாசம் மாறிச்சோன்னு பாக்குறேன்.
நானே
ஏய் சை, அவளை யானே இந்த நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்துற?
சொல்லாதீங்க.
நீதான் என் தெய்வம்.
ஆம்பளைங்களா இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, நீ அது மாதிரி தான் இருக்கிற.
அப்படி கிடையாது, உன் மீது பாசம் வைத்திருப்பேன்.
அப்படியா? நிஜமா என் மேல உங்களுக்கு அன்பு அதிகமா இருக்கா அப்படின்னு வச்சுக்க, என் கழுத்துல தான் தாலி கட்டல, உன் பேர்ல இருக்கிற நாடு நகர அனைத்து சொத்தாது என் பேருக்கு எழுதுங்களா?
ஆமா. ஓஹோ, நாட்டு மக்கள் யாரும் இழிவாக பேசக்கூடாது என்பதற்காக என்னதானே?
ஆமா ஆமா.
டேய், யார் அவன்?
அல்லல் போம் போம் என்னங்க என்னத்து கூப்பிட்டா?
டேடா உள் சாசனம்.
இதை வேற ஓப்பன் பண்ணி பாரு பார்க்குறேன்.
டேய் ஏண்டா எங்கடா பேனா?
அதான் காஞ்சிபுரத்தில்.
டேய்
டேய் எங்கடா பேனா?
சத்தியமா காஞ்சிபுரம் தான்.
டேய் சை, எங்கடா பேனாங்க?
ஓ, காஞ்சிபுரத்தில் பேண்ட் கழுவின்னு வரேன்.
டேய் எழுது கொள்றா.
அம்மா அப்படின்னு சொல்லி எங்கே பேனை எங்கே பேனை என் பேனா கொடு குடு கொடு தான்.
டேய் சீக்கிரம்டா.
டேய் குனிடா.
யாரை குனி சொல்கிற?
உனத்தான்.
எவ்வளோ பெரிய ஆள் என்னைய குனி சொல்றியா? ஏய் ஏய் பிளடி நான்சன் ஆடாங்க.
டேய் குனிடா.
சமையல்காரண்ணா அண்ணா, சமையல் மாஸ்டர்.
பிள்ளையார் சொல்லி.
முருகர்ச்சி போடு.
டேய் யார் அவன்? இதுவரை இந்த கலைநாட்டை எனது தந்தை அரசாட்சி புரிந்து வந்தார். அதற்கு பிறகு நான் அரசாட்சி புரிந்து வந்தேன். வருங்காலத்தில் இந்த நாடு நகர் உப்பு சட்டி வரணும் அனைத்துமே என் மனைவிக்கே சொந்தம். கையெழுத்தை போட்டுட்டேன்.
ஆ, கையெழுத்து போட்டாச்சே, தலையெழுத்து மாறப்போகுது.
என்னங்க இனிமே தலையெழுத்து மாறப்போகுது. என்னங்க தலையெழுத்து போட்டீங்களா?
முருகா எப்படி என்ன காப்பாற்று விநாயகரா?
கையெழுத்து தான் நீ போட்டேன்.
அம்மா கையெழுத்து போட்டாச்சு, அது ஒட்டி வச்சுக்கிறேன்.
டேய் பீரோல வை, கீழே வையே, மேலே வையே, நடுப்புற வைடா.
அம்மா இது எத்துமே எங்கே வைக்கணும்? மேலே வைக்க கீழே வைக்கவா? கீழே வச்சா எலி கடிச்சிடும், துரு பிடிச்சி போய்க்குது, நடுப்புற துணிக்குது. அப்போ உனக்கு சாகுற துணி தூக்கிட்டு வச்சுட்டு வர.
டேய்
என்னங்க நான் யாருங்க?
இந்நாட்டு மகாராணி.
நிஜமாவா?
ஆமா,
என்னங்க நிஜமாவா நான் ராணியா?
நீ ராணி, ஆசை நாயகி ராணி மாதிரி.
ஆ என்னங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமாங்க, நாட்டுக்கு ராணின்னு சொல்லிட்டீங்க.
அமர சிம்மாசனத்துல.
அதல்
என்னங்க நாட்டை எழுதி கொடுத்துட்டீங்க.
ஆமா,
நாட்டை எழுதி கொடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்கொடை செய்யணும்னு நினைக்கிறேன் உனக்கு.
நன்கொடையா?
ஆமாங்க,
ஏண்டி உன் அன்புக்கு என்ன இருக்கு?
அன்பு தானே உனக்காக கொடுக்குறேங்க நானு, அன்பு தானே. டேய் வாடா இப்படி.
ஏயா ஏய் மாதவன், என்னடி ஆச்சு உனக்கு?
ஆமாண்டா. ஏய் எனக்கு எதுவுமே ஆகலடா.
உங்குத்தமா எங்குத்தமா
என்ன ஆணவம் இருந்தா உனக்கு உன் தங்கச்சியா கூட என்னால போட்டி போட முடியலன்னு என்னை எவ்வளவு கேவலமா பேசுனேன். இந்த மாதவி என்னன்னு நினைச்ச? டேய் அப்பே உனக்கு வச்சுண்டா புள்ளி, என்னால தான் நாடு நகரம் எழுந்து நீ நிக்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட நினைச்சேன். இப்ப என்ன சொல்ற? நாட்டை விட்டு போட நாய.
நாட்டை விட்டு நான் போக வேண்டுமா?
ஆமாண்டா,
ஏய், நான் உன் கணவனாடி.
நீ கணவனா? டேய் நாட்டை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது.
அட என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
அட என்ன சொன்னாய்?
சொன்ன வாய் வந்து மூடுவாய் நீ, போடுவாய். சொன்ன வாய் வந்து மூடுவாய் நீ.
ஒரு பாடம் அவனுக்கு.
தொடலாமா என்ன?
இதுவும் வேண்டுமடா
யாருக்கு?
எனக்கு, இன்னமும் வேண்டுமடா,
உனக்கு
இதுவும்
கிளி மாரி பொண்டாட்டி நான் குரங்கு மாரி கூட்டியாரு வச்சு. ஏ ஒன்னும் இல்லைம்மா, அவளை சொல்லிங்கிற.
எனக்கு இன்னமும் வேண்டுமடா. எதையும் பார்த்தது உதவி செய்தேனே, உறவு கொண்டேனே.
விடாத விடாத விடாத. வாங்கடா டேய், வாங்கடா வாங்கடா.
கொத்து பாம்புடன் குடியிருந்தேனே, ஒட்டும் தேள்தனை மடியில் வைத்தேனே. கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, ஒட்டும் தேள்தனை மடியில் வைத்தேனே. வெட்டும் கைகளை நம்பியிருந்தேனே, வெட்டும் கைகளை நம்பியிருந்தேனே.
நம்பி வந்தேனே,
எடுத்ததெல்லாம் பால் என்று விட்டேனே.
இதுவும் வேண்டுமாடா.
உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ளம் பார்த்து மறந்து விட்டேனே.
ஏன்டா வைக்கிற ஆசைய?
உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ளம் பார்த்து மறந்து விட்டேனே.
நாட்டியம் பிடிக்கிறியா? நாட்டியம்
பருவ பார்த்து பழகி விட்டேனே,
காப்பி அடிச்சுங்கிறான்.
பருவ பார்த்து
பழகி விட்டேனே,
பாசத்தையே அன்புடனை மறந்து விட்டேனே.
இதுவும் வேண்டுமாடா. எடுத்து அடிப்பேன் சனினே.
யாரா இருந்தாலும் சரி, குரங்கு இப்போ என்ன சொல்லுவாங்கள, கிளி மாரி பொண்டாட்டி வச்சுக்கின்னு குரங்கு மாரி கூட்டியார் வச்சுங்கிறான்.
இன்னும் ஐயா
என்ன வச்சா அவள்தான்.
சுவாமி, தாலி கட்டிய மனைவி மறந்து என்னோடு ஒன்று சேர்ந்த நீ, அதற்கு கிடைத்த பரிசாயுது நாடு நகரம் அனைத்து மீது உணர்த்து ஒப்படைத்தேன். பணத்திற்காக பழையுள்ள நீ, ஆனால் இருந்த போதிலும் ஏழ்மை குடியில் பிறந்தாலும் அவள் கற்பை எழுந்துவிட்டோம் என்பதற்காக நீதி கேட்டு என்னுடன் வாழ வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்திற்கு வந்து முறையிட்டாளே, அவள் அல்லவா பெண்.
நினச்சியா?
ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எடுத்துக்காட்டினுடைய மனைவி. ஆனால் ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்காக இப்படி செயல
நான் ஆசைப்பட்டேன்னா நீ ஆசைப்பட்டடா என் மேல.
ஆனா வேலைக்காரன் நாயே, இந்த உடம்பு மேல ஆசைப்பட்டது நீ, நாய் இல்லடா. நினைச்சு பாடுறா. டேய், தொட்டு கட்டான் துரியோதனை, தொடாம கெட்டா சீதி ராவணை, இட்டு கட்டான் மகாவி சக்கரவர்த்தி. அவங்களாம் தொடல கெட்டாங்க, என்னை தொட்ட சத்தியமா நீ கெட்ட.
உண்மைதான்.
ஐயோ அப்ப ஏமா ஏய்ச்சிக்குதா உன் மேல?
தாலி கட்டி மனைவி மறந்து உன்னோடு ஒன்று சேர வேண்டும் நினைத்தேனே, என் தவறுதான்.
தொடக்கூடாது.
உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. தெய்வம் போல் விளங்கக்கூடிய தாய்க்கு பின் தாரம் என்று உரைத்திருக்கிறார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட தாரத்தை தாயாக நினைத்து நாம் போற்றினால்தான் சீரும் சிறப்போடு வாழ்க்கையில் வாழ முடியும். மனைவியை மறந்து மாற்றம் ஒன்று சேர்ந்தால் இப்படிதான் அனுபவிக்க வேண்டும்.
டேய், உன் பொண்டாட்டி நீ சனியின, ஆனா உன் பொண்டாட்டி சனி இல்ல, உனக்கு சனி பகவான் நான் தான்டா. ஏய்
யோசிக்கணும்டா டேய், யோசிக்கணும். கொஞ்ச நாளா மனைவி கட்டின மனைவிக்கு துரோகம் பண்றமே அப்படின்னு யோசிச்சுக்கிண்டா.
இதோ கூடமாடா.
குடி போதில் என்ன செய்யறு ஏது செய்யறன்னு தெரியாதா செஞ்சு முட்டு போறேன் இந்த நிலைமைக்கு வருவேன்னு.
ஏறவா, தள்ளு தள்ள தள்ள யாரா நெருங்கி போடுவேன்.
ஓ சும்மா அடிக்கிற வாயில சொல்லிவிடுவேன் நான்.
டேய் வாடா இப்படி. என்னை பத்தி இந்த மாதவி பத்தி என்ன நினைச்ச? டேய், இந்த மாதவி கண்ணா சித்தால் போதும், கண்ண நேரத்துல இந்த கூர்மையும் என் பின்னால தான். நீ என்னைக்கு மாட்டோம்.
ஆமா, மொத்த பேரும் தேவைனா தான் இருப்பாங்க உங்க நாள்.
ஏய், ஓட்டுக்கடை நாட்டி விட்டு போடா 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 நாயா. டேய், எப்படியோ நான் நினைச்சது சாதிச்சுட்டேன்.
ஏம்மா இனிமே இந்த ஊர்ல உன்னை காப்பாரும் கிடையாது, உன்னை போட்டு.
தொடப்ப கட்ட உட்காந்து யாரும் பேசுறதுக்கு ஆள் கிடையாது, யாருக்கு தகுதி கிடையாது.
ஆமா, நான் பேசுறதும் கிடையாது, பேசுறேன் கிடையாது.
இந்த மாதவி வேறு யாரும் இருக்க முடியும்?
இனிமேல் யாருன்னா பேசுனா குடும்பத்துக்கு ஒரே பாம்பு போட்டா சரியா போடும்.
டைம் போட்டுருவேன்.
அதுதான் புரிஞ்சிச்சு.
என் அண்ணன் சொன்ன வேலை கச்சிதம் முடிச்சு இந்த சந்தோஷம் அண்ணன் சொல்ல வேண்டும்.
போலாமோ?
இறைவா, எத்தனை நாளைக்கு இந்த சிறையிலே நான் வாடுவது? எனக்கு விடுதலையே கிடைக்காதா? தங்கச்சி, உன்னை பார்க்க வேண்டும் என்று வேகமாக வந்தேனே ராஜா, உன்னை பார்க்கவே முடியவில்லையே. என்னை அடித்து சித்தவதை செய்து சிறைச்சாலை அடித்து விட்டார்களே கொடியவர்கள். தங்கா, நீ எப்படி இருக்கிறாயோ, எங்கே இருக்கிறாயோ, ஒன்றுமே புரியவில்லையே ராஜா. என் வாழ்க்கை இது வீண் தானா? எல்லாமே இது பாழ்தானா? எந்த தலை விதி இதுவா? ஏற்பட்ட சதி இதுவா?
விதி இதுவாம், ஏற்பட்ட சதி இதுவாம்.
தங்கச்சி, எந்த தலை விதி இதுவா? ஏற்பட்ட சதி இதுவா? கலைமகள் பாதையிலே போவதெங்கே அம்மா?
உன் வாழ்க்கை வீண்தானா, எல்லாமே பாழ்தானாம்.
எந்தன் சொந்தம் படைத்து விட்டானே, ஏட்டிலே எந்தன் கதை எழுதி விட்டானே.
எந்த சொந்தம் எனக்கெனவே படைத்து விட்டானே.
எந்தன் சொந்தம் எனக்கெனவே
படைத்து விட்டானே.
ஏட்டிலே எந்தன் கதை எழுதி விட்டானே. வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா.
வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா.
வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா. தலைமகள் பாதையிலே போவதெங்கே அம்மம்மா. என் வாழ்க்கை
வீந்தானாம்.
எல்லாமே இங்கு பாழானா. காலில் ஒரு முள்ளு பட்டா கண்ணம் கலங்குது, கண்ணில் ஒரு தூசு பட்டா கை கால் ஓடுது.
காலில் ஒரு முள்ளு பட்ட கண்ணி கலங்குது.
காலில் ஒரு முள்ளு பட்டா கண்ணம் கலங்குது, கண்ணில் ஒரு தூசு பட்டா கை கால் ஓடுது. வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா.
வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா.
வாழ்ந்து கெட்ட பிள்ளை அம்மா, வாழ வழி இல்லை அம்மா. தலைமகள் பாதையிலே போவதெங்கே அம்மம்மா.
வாழ்க்கை வீந்தானா
எல்லாமே
வாழ்தானா.
ஐயா ஐயா ஐயா, எத்தனை எத்தனை நாள் ஐயா நீங்க இந்த சிறையில ஐந்து இருக்க போறீங்க?
இறைவா, என்னையா என்னையா செய்வது
ஐயா, இனிமே இந்த சிறையில நீங்க இருந்தனா உன்னை எத்தனையோ பேர் பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க அடிக்கிறதுக்கு.
ஐயா?
ஆமா ஐயா, ஐயோ அடிச்சு சாவடிச்சிடுவாங்க.
எனக்கு விடுதலையா? ஆகட்டும் ஐயா.
அதனால நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிடுங்க. நான் கதவு திறந்து விட்டுறேன், நீங்க போய் உங்க தங்கச்சி பாருங்க ஐயா.
நல்லது நல்லது நல்லதையா.
போங்க போங்க போங்க, தயவு செய்து சொல்றேன், நீ இங்க இருக்காத, அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிறாங்க.
இந்த உதவி செய்தாயே, உன்னை நான் மறக்கவே மாட்டேன் ஐயா. வருகிறேன்.
போ.